அதான் என்ன வேணும்னு கேட்டேன்.
பையனுக்கு நல்ல ஒரு தொழில் அமையணுங்க. பையன் கொஞ்சம் சொன்ன பேச்சு கேட்கணும்.
ஆ, இப்ப என்ன பண்ற?
வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, பைக் கம்பெனிக்கு போகிறாங்க.
அவனுடைய புத்தியில செயலிலே ஒரு மாற்றமும் சிந்தனை நடக்குது. அது பெரிதா போயிடக்கூடாது கருச்சாமி. செயற்கையால என் மகன் கெடக்கூடாது. உன் அருளால மாத்தி தரணும். நான் வளர்த்த நான் பிள்ளை இப்படி போயிருச்சுன்னு வெளியில பேசுவாங்க. அந்த கேவலத்துக்கு வட வழி வகுக்காம மாத்தி கொடுக்கணும் என்பது உன் கேள்வி, அப்படித்தானே?
ஆமாங்க.
இது சொல் பேச்சால் நடக்குது, அவன் மதியால நடக்கல. அதை மாத்தி அமைச்சு கொடுத்து திருத்தி கொடுத்தா போதும்ல.
போதுங்க. அது வேறு அதுதான் கேட்குறேன் சாமி.
வேற என்ன கேட்கற? அப்படியா, சரி. ஏதோ உன் வீட்டுக்கு போற வழியில ஒரு விநாயகர் கோயில் இருக்குதா?
இருக்குங்க சாமி.
அந்த விநாயகருக்கு சனிக்கிழமை தண்ணி ஊற்றி நெய் தீபம் ஏற்ற வேண்டும்.
சரிங்க சார். ஆ சரி.
மூன்று சனிக்கிழமை செய்யலாம்.
சரி.
என்னைய பௌர்ணமி இரண்டு அமாவாசைக்கு நீ பார்க்கவா, மாற்ற கிடைக்கி ஜெயித்து கொடுத்தத கவலைப்பட வேண்டாம்.
சரி. சரி. சரி.
இந்த கனியை கொண்டு போய் இதோடு ஒரு பழம் சேர்த்து சாப்பாடு செய்து நீயும் சாப்பிடலாம், அவனையும் சாப்பிடவை மாத்தி அமைச்சு கொடுத்துறேன்.
சரி. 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 ஆ.
அடுத்த என்னைய பார்க்க வரையில ஒரு மண்ணை பத்தி பேசணும், அதை பேசி தீர்த்து தருகிறேன்.
சரி. சரி.